கொத்தமல்லி பொடி, மிளகாத்தூள் பொடி, தேங்காய், வெங்காயம், சீரகம்.
எல்லாமே ஒன்னாவே போட்டுட்டியா? தேங்காய் கூட என்னம்மா போட்டிருக்க? மிளகாய் தூளா?
கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள்.
கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள். சொல்லுமா.
கருகு வெந்தயம் போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஆ ஆ
கருவேப்பிலை,
ஆ.
வெங்காயம், தக்காளி, ஒரு மிளகா போட்டுக்கலாம். மிளகா போடலை.
இது கூட என்னெல்லாம் போட்டிருக்க?
மிளகா போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மிளகா, வெங்காயம், தக்காளி, ஒரு தக்காளி, கருகு வெந்தயம், வெங்காயம், மிளகா எப்படியோ தெரிஞ்சிருக்கு.
இது கூட என்ன போட்டிருக்கிற?
அப்புறம் புளி, தேவைக்கு புளி, தேவைக்கு உப்பு,
ஆ ஆ
தேவைக்கு அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சம் சொத்தூள் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் 3 ஸ்பூன் மல்லிப்பொடி, 3 ஸ்பூன் இது நம்ம தேவைக்கு உரப்பு.
ஆ. இது என்ன மீன்? கொதிச்சு வந்த பிறகு மீனை போடணும், அப்படிதானே?
ஆமாம், 2-3 வாட்டி நல்லா கொதிச்ச பிறகு மீனை போட்டுக்கணும். போட்டு கரண்டி ஒரு வாட்டி கிண்டிட்டு அப்படி விட்டுறணும்.
மீன் குழம்பு ரெடி.